வணக்கம் எனதருமை முருகபக்தர்களே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் இந்ததொரு காணொளியில் என்னவென்று பார்த்தால், இன்று எந்ததொரு மந்திரம், ஒரே ஒரு மந்திரம்னா சொல்கிறேன். ஒரே ஒரு மந்திரம்னா ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அது ஒன்றும் சமஸ்கிருதத்துலேயும் கிடையாது, வேறு எதுலேயும் கிடையாது. சுத்த தமிழினால் அது நம்மளுடைய முருக பக்தர் ஒருவர் சொன்ன மந்திரம்தான். அது மந்திரம்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு பாடல்னே நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு முருக மந்திரம். என்ன மந்திரம், அதோடைய பலனை நான் முன்னாடி சொல்லிடுறேன், பிறகு அந்த பாடலை நம்ம என்னன்னு கேட்போம். அதாவது இந்த மந்திரங்களை படித்தா எதிரி தொல்லை முதலில் கிடையாது, பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் பொடிபட போயிடும். ரெண்டாவது. மூணாவது, எந்த தோஷமும் கிடையாது. செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், எந்த தோஷமும் கிடையாது. எந்த ஒரு தோஷமும் நம்ம அண்டாது. அது தோஷம் இருந்தாலும் அதற்கு பலன், அதாவது நமக்கு எதுவும் பண்ணாது. தோஷம் வந்ததுன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வராது. அப்படி என்ன மந்திரம் அப்படிதானே? அது எத்தனை முறை படிக்கணும்? உங்களால் முடிஞ்ச டெய்லியும் ஒரு முறை படிக்கிறேன்னாலும் சரி, அல்ல நம்ம பாலந்தேவராயன் சாமி சொல்கிற மாதிரி ஒரு நாள் முற்பத்தாரொரு கொண்டு ஓதியை செபித்து உகந்த நீர் அணிய அப்படின்னு சொல்கிறாரே கந்த சஷ்டி கவசம், அதை தான் நான் அவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்த இந்த மந்திரம். அதுதாங்க இந்த கந்த சஷ்டி மந்திரம். இதை படித்தோன்னா நமக்கு தீராத பிணியெல்லாம் தீர்ந்து போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு தாட்டி சொன்னாலும் சரி, இல்லை ஒரு நாளைக்கு இல்லை நான் முருகனுக்காக ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அல்ல 7.5 மணி நேரம் செலவு பண்ணி 36 முறை சொல்கிறேன்னாலும் சரி, இல்லை என்னால் முடியவே முடியாது நான் சொல்ல முடியாதுன்னா வாரத்தில் ஒரு தாட்டி செவ்வாய்க்கிழமை, இல்லை வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சொன்னாலும் சரி. இன்னொரு கேள்வி உங்களுக்கு எழுதும், என்னன்னா அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த இதை சொல்லலாமா கூடாதா, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அன்பின் எல்லையே முருகபக்தி. அதனால் அருணகிரியார் குளிச்சுட்டு வந்து விபூதி பட்டை அடிச்சுக்கிட்டு முருகான்னு கூப்பிடல. அந்த வல்லாளராச கோபுரத்துலேருந்து குதிக்கும்போது தன்னை அறியாமல் முருகான்னு கூப்பிட்டதுக்கு தான் அவர் காட்சியளித்தாரே தவிர, அவர் செய்த பூஜைக்கோ சரி புனஸ்காரத்துக்கோ சரி மகிழ்ந்து முருகன் காட்சி தரல அவருக்கு முதல்ல. அதனால் நம்ம அதெல்லாம் தேவையே இல்லை. சரி, அப்படி அசைவம் சாப்பிட்டேன், எனக்கு மனசு நெருடலாக இருக்குது, படிக்க முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை ரூமில் உட்காந்து படிக்க வேணாம், வெளியே உட்காந்து வீட்டில் படிக்கலாம். அல்லது வெளியே பயணம் பண்ணுறீங்களா அப்படியே மனதார படிச்சுக்கிட்டு வரலாம். இதில் முக்கியமான விஷயம், கேட்கலாமா? இந்த பாடலை கேட்டுக்கிட்டு வந்தால் பயன் தருமா? தரும்னா. ஆனால் இந்த முருகனுக்கு தன்னை பாடுவோர்களை தான் ரொம்ப பிடிக்கும். அதை தான் சொல்கிறாரு, ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே செபித்து. ஓதணும், ஓதுனாதான் இந்த மந்திரத்தோட பயனே ஓதுதல் தான். ஓதி மட்டுமே ஜபித்த மந்திரம் இந்த கந்தசஷ்டி மந்திரம்.
ஒரு முறை பாலந்தேவராயன் சாமிக்கு தீராத வயிற்று வலி ஏற்படுது. தீராத வயிற்று வலி, தற்கொலை பண்ணிக்கலான்னு திருச்செந்தூர் கடலில் விழுந்து தற்கொலை பண்ணலான்னு திருச்செந்தூர் போகிறார். அந்த சமயத்தில் கந்த சஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக நடக்குது. அந்த 6 நாளும் விரதம் வந்துட்டு, சரி வாழ்க்கையை முடிச்சிட போகிறோம், விரதம் வந்துட்டு செத்துடலாமேன்னு 6 நாள் விரதம் இருக்கிறாரு. ஒரு நாள் கனவுல முருகன் அந்த மண்டபத்தில் படுத்திருக்காரு. அவர் கனவுல வந்து எனக்காக ஏதாவது பாடேன் அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் முதல் வரியை எழுதுறாரு பாருங்க. துதிப்போர் வல்வினையை போ. அதாவது முருகா உன்னை துதிக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய வலிமை மிக்க வினையாக இருந்தாலும் அது ஒளிந்து போகும் அப்படின்னா முதல் வரியை ஆரம்பிக்கிறார். துதிப்போருக்கு வல்வினை போம், அது என்னது? துன்பம் போம். நெஞ்சார பதிப்போருக்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும். நிஷ்டையும் கைகூடும் நிமலரர்கள் முன்னிற்கும். நிமலர்னா இங்கே யார்? முருகப்பெருமான்னா. அதனால் இந்த கந்த சஷ்டிக்கு பற்றி நம்ம சொல்லியிருந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு இப்போ தெளிவுற கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காணொளியில் நான் முக்கியமாக சொல்கிறது கந்த சஷ்டி கவசம். அந்த கந்தனை கும்பிடுவோர் கண்டிப்பாக கைவிட மாட்டார்கள். அவன் சோதனையை தரும் கடவுளே தவிர, அதாவது சோதனைகள்ங்கிறது என்னென்னா ஒரு நாள் சாதனையாக்குறதுக்கு தான் எம்பெருமான் முருகன் வந்து நமக்கு இத்தனை சோதனையும் காட்டுவார். ஒரு நாள் சோதனைக்காயெல்லாம் சாதனை கனியாக மாறியே ஆக வேண்டும். அது யாரோட அருளாலன்னா முருகனுடைய அருளால் மட்டும்தான். அதனால் இந்த கந்த சஷ்டியை முடிஞ்ச அளவுக்கு சிறு ராகத்தோடு பாடுற மாதிரி பண்ணுங்க. அதனால் பாடி பாருங்க இந்த கந்த சஷ்டி கவசத்தை. பாடலுக்கு தான் முருகன் வந்து மயங்குவார். அதனால் அவனை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பாடியே ரசிங்க. இந்த காணொளியில் நம் கந்த சஷ்டி கவசத்தினால் கிடைக்கும் நற்பண்புகளையும் நற்பயன்களையும் பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றதொரு காணொளியின் மூலம் முருக பக்தியை கூறுவதில் யான் கடமை பெற்றிருக்கிறேன். நன்றி, வணக்கம். சத்தியமாவது சரவணபவே.